நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தூக்கமின்மை, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர் தெரபி மற்றும் மேக்னெட் வச்சு எப்படி க்யூர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ நிறையா வீடியோஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்துக்காக போட்டிருக்கோம், 2-3 வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்பர் தெரபியில் -13 க்ரீன் கலர் நம்ம இந்த இடத்துல எழுதுனா தூக்கம் வரும்னு சொல்லியிருக்கோம். இது நிறைய பேர்த்துக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. வயசானவங்களுக்கு தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு பிளாக் கலர் இந்த இடத்துல வைக்க சொல்லியிருக்கோம். 0 அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல போட சொல்லியிருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்துக்காக நம்ம அட்வான்ஸ் கலர் தெரப்பி நம்பர் தெரப்பியில் பிளாக் கலர் 0 வந்து 60 வயது கடந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய தூக்கமின்மைக்கு உங்களுக்கு இந்த இது வந்து ரிசல்ட் நிறைய கொடுக்குதுங்க. அதே மாதிரி மேக்னெட் தெரப்பியில் ஒரே ஒரு பட்டன் மேக்னெட்டுங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்டில் வைக்கும்போதும் அந்த தூக்கமின்மை பிரச்சனை சரியாகுதுங்க. அது பாயிண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆள்காட்டி விரலில் இந்த மிடில் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம், அதை கீழே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேலேயே நீங்கள் எல்லோ மேக்னெட்டுங்க, எல்லோ பட்டன் மேக்னெட்னு சொல்லுவோம், பயால் மேக்னெட்னு சொல்லுவோம். இந்த எல்லோ கலர் வெளியில் தெரிகிற மாதிரிங்க இந்த பாயிண்டில் வச்சு நம்ம கட்டணுங்க. இந்த மாதிரி நம்ம கட்டும்போது உங்களுக்கு நைட்டு கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தூக்கங்கிறது அருமையாக வந்துடுங்க. மேஜராக நமக்கு தூக்க பிரச்சனைங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி அதிகம் ஹீட் உள்ள பொருட்களை சாப்பிட்றது, ப்ளட்டு ஹீட் ஆகும்போது அந்த ஹீட்டான ப்ளட்டு நம்ம சர்க்குலேட் ஆகும்போது மூளையோட செல்ஸும் ஹீட் ஆகுங்க. மூளையோட செல்ஸ் ஹீட் ஆச்சுன்னா உங்களுக்கு அதாவது பாடி ரிலாக்ஸ் ஆகுற மாதிரி மைண்டும் ரிலாக்ஸ் ஆகணும், அந்த பிரெயினும் வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸ் ஆகி நல்ல ஒரு தூக்க நிலைக்கு வரணுங்க. அது ஆகிறது இல்லாதனால தான் சூடாக இருக்கும்போது சர்க்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா பாடியில் ஹீட் அதிகமாகும்போது அந்த பிரெயின் செல்ஸும் சூடாகி நம்மளுடைய தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்க நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இயர்லியாக 11 மணிக்குள்ளாரையே நீங்கள் தூக்கத்தை நீங்கள் வந்து படுக்க போகணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அந்த மாதிரி பாயிண்ட் போட்டுட்டு வாங்க, நம்பர் போடுங்க, நல்லா தூக்கம் வரும்.
இதில் நேச்சுரலாக வந்து பார்த்திங்கன்னா கசகசா வந்து தூக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை பொருளுங்க. ஸோ இந்த கசகசா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஒரு கால் டம்ளர் தண்ணியில் பால் இல்லைன்னா சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாங்க. அதுவும் தூக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல தூக்கம் வரும். வாழ்த்துக்கள். இதேமாதிரி பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா Sujok seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்பு திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை மற்றும் சென்னையில் நடக்குது. ஆன்லைன் பயிற்சி வகுப்பு நடத்த திட்டமிட்டிருக்கோம். ஸோ இதில் கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் பேரை வாட்ஸ்அப்பில் கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.